சிவன் கோவிலுக்குள் நுழைய இந்த 3 தவறுகளை தவிர்க்குங்கள். சிவன் கோயிலின் பிரம்மாண்டமான கோபுரத்திற்குள் நுழையும் முன் பலரும் அவசரத்தில் சில மரபுகளை தவறவிடுகின்றனர். அங்கே மறைந்திருக்கும் ஆகம விதிகளும் அதன் பின்னால் இருக்கும் ரகசியங்களும் என்ன? ஏன் சில பிரார்த்தனைகள் பலிப்பதில்லை? முதலில் ஆலயத்தின் உள்ளே காலடி வைக்கும் முன் மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்துவதின் முக்கியத்துவம். பரபரப்பான எண்ணங்களுடன் உலக சிந்தனைகளுடன் நுழையும் போது அந்த தெய்வீக அதிர்வுகளுடன் நாம் ஒன்றிணைவதில்லை. அறியாமல் நிகழும் இந்த முதல் பிழை உங்கள் பக்தியின் ஆழத்தை பாதிக்கிறது. அடுத்து, கொடிமரத்தின் முன் நிற்கும் நாம் அதன் ஆன்மீக மகத்துவத்தை உணர்வதில்லை. இது வெறும் கம்பம் அல்ல, தெய்வீக ஆற்றலை வானிலிருந்து நிலத்திற்கு கடத்தும் ஒரு கருவி. இதை கடந்து செல்லும் சிலர் இந்த சக்தியை உணராமல் ஒரு முக்கிய சடங்கை கவனிக்காமல் விடுகிறார்கள். இறுதியாக பலிபீடம். இது வெறும் கல்பீடம் என்று பலர் நினைக்கிறார்கள். இது அகந்தையை, கர்மாக்களை, ஆசைகளை இறைவனிடம் பலியிடும் இடம். இதை கடந்து செல்லும் முன் உங்கள் அகந்தையை இங்கு வைத்துவிட்டு சென்றால் மட்டுமே சிவபெருமானின் முழு ஆசீர்வாதத்தையும் பெற முடியும். அதை செய்ய தவறுவது பூரணமான பலன்களுக்கு தடையாக அமைகிறது. ஆகவே ஒரு சிவன் கோவிலுக்குள் நுழையும் முன் இந்த 3 ரகசியங்களையும் மனதில் கொள்ளுங்கள். வெளித்தோற்றத்திற்கு எளிய செயல்களாக தோன்றினாலும் இவை உங்கள் ஆன்மீக பயணத்தில் மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தும். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இறைவனை அணுக இந்த விதிகள் வழிகாட்டும். இந்த ரகசியங்களை நீங்கள் உணர்ந்தால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.